ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கின்ற இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நடக்கவிருக்கும் நற்பலன்கள்லாம் என்னென்ன, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளில் நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். கிரக நிலைகளின் மாற்றங்கள் என்னென்ன, ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கு முழுசாக புரியுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்மளோட எல்லாரோடைய நம்பிக்கையும் அதுதாங்க. மகர மாதம் என்று அழைக்கப்படும் தை மாதத்தில் தாங்க இந்த மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தாங்க தை மாதம் பார்த்தீங்கன்னா மகர மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனுடைய தேர் பாதை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருந்து வடக்கு திசைக்கு மாறுமாங்க. அந்த மாதத்தை தான் நம்ம மகர மாதம்னு சொல்கிறோம். இந்த தை மாதத்தில் பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கைங்க. மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா பிதா மகனான பீஷ்மர் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்காக காத்து கொண்டிருப்பாராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு புனிதமான மாதமாக இந்த தை மாதம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக இந்த தை மாதம் இருக்குங்க. சூரியனை வழிபடும் பண்டிகையே பொங்கல் பண்டிகையும் கூட. சூரியன் இல்லை என்றாலே இந்த உலகமே இல்லைன்னு சொல்லலாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை அமைந்துள்ளதுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே நல்லதாகவே இருக்க போதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருப்பது விசேஷமாக உள்ளதுங்க. சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வீற்றிருக்கிறாருங்க. திடீர் லாபங்கள், புதையல் யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. வரவேண்டிய பாக்கி தொகைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு சென்று வரும் யோகம் உங்களுக்கு நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடன் இணைந்து இருப்பதால் ஏஜென்சி தொழிலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. நிறைய கமிஷன்கள் வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் தனி தொழில் தொடங்கும் யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க.
நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது, சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு கர்மஸ்தானமான 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் நுழைவதால் செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் மேன்மையடைய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மற்றும் தாய் வழி தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களின் நட்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகளின் அறிமுகம், அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகுங்க. எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொறுப்புகள் அனைத்துமே கூடுங்க. அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. பதவிகள் அனைத்தும் உயரும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ஏற்றம் ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழில் ரீதியாக அனைத்து முன்னேற்றங்களும் கிடைக்குங்க. மிக பெரிய சந்தோஷமும் ஏற்படவும் வாய்ப்பு நிறைய இருக்குது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் முன்னேற்றம் எதுவும் இல்லை என்றாலும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டிற்கு வந்து இருப்பதால் தை மாசி மாதத்தில் தொழிலை நிலைப்படுத்தி கொள்வது மிகவும் நல்லதுங்க. சோம்பலை தவிர்த்து ஏற்றத்தை தரும் நாட்களாக இருக்கு. குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அளவில் சந்தோஷமும் அக்கறையும் எடுத்துக்கொள்வது நல்லது. பணத்தை வீண் விரயத்தை செய்யாமல் சேமிப்பு செய்ய வேணுங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேருங்க. துர்க்கை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் உச்சமாகி இருப்பதால் நிலம், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு, துர்க்கை வழிபாடு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்குது. வாகனம், கௌரவம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாகவும் இருக்குங்க. இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதர் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் இணைந்திருக்கிறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனோடு செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் வரக்கூடிய மாதம் ஒரு இனிமையான மாதமாகவே அமையுங்க. பூர்வ புண்ணியத்தின் பலனால் கிடைக்க வேண்டிய அத்தனை யோகமும் உங்களுக்கு வரப்போகுதுங்க. பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா உச்சம் பெறக்கூடியதாக இருக்கு. புனித பயணம் அதிகரிக்குங்க.
தொழில் வளர்ச்சி அதிருப்தி தரக்கூடியதாக இருக்குது. லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி இருப்பதால் லாபம் அதிகரிக்கும் மாதமே இம்மாதமாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் மிதுன ராசியில் உள்ள குரு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் வக்ர நிலையிலேயே இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான் ஆவார். பாக்கிய விரயாதிபதியான குரு பார்த்தீங்கன்னா வக்கிரம் பெறுவதால் சுப விரயம் அதிகரிக்க வாய்ப்பு நிறைய இருக்குங்க. இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது சுப செய்திகள் வந்து மனதை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனை சம்பந்தமான பாக பிரிவினை செய்து கொள்ள எடுத்த முயற்சி உங்களுக்கு தாமதமாகுங்க. சகோதரர்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பஞ்சாயத்துக்கள் முடிவடையாமல் இழுபறி நிலையில் இருக்குங்க. குருவின் பார்வை பார்த்தீங்கன்னா 7, 9, 11 ஆகிய 3 இடங்களில் பதிவதால் அந்தந்த இடங்கள் புனிதமடையக்கூடியதாக இருக்குங்க. குடும்பமும் ஒற்றுமை கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ திருமணம் முடிவாக வாய்ப்பு நிறைய இருக்கு. வெளிநாட்டு முயற்சி அனுகூலம் தருவதாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி பிரச்சனைகள் மறையும். தனித்து இயங்க நினைத்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. கூட்டி தொழிலை தனி தொழிலாக மாற்றும் போது லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குங்க. வியாழக்கிழமை விரதமும் குரு வழிபாடும் வெற்றியையே உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திற்கு வரும் நேரமாக இருக்குங்க. நல்ல நேரமாக தான் இருக்குது. சகோதர ஒற்றுமை பார்த்தீங்கன்னா பலப்படக்கூடியதாக இருக்குது. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் உடன் பிறப்புகளுக்கு வேலை கிடைக்குங்க. வியாபாரம் தொடங்க நினைத்தவர்களுக்கு நல்ல ஒரு கைகூடலாகவே இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உதரி வருமானங்களால் பணப்புழக்கம் அதிகரிக்க கூடுங்க. மாமன் மைதுனர் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நடைபெறுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும் நேரமாகவே வரக்கூடிய நாட்கள் இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகுங்க. தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே நடந்தேறக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. அந்நியரால் ஆதாயம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியடையக்கூடியதாக இருக்குங்க. வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்தில் வக்கிரமாக சஞ்சரித்தாலும் வக்கிர குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை கொடுப்பாருங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
நோய் நொடி வழங்க போன்ற சங்கடங்கள் விலகுங்க. திடீர் வாய்ப்பு தேடி வரும். நடப்பவை யாவும் நன்மைக்கே ஆகுங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். முன்னேற்றமும் அடையக்கூடிய மாதமாகவே வரக்கூடிய நாட்கள் இருக்குது. பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. சேமிப்பும் உயரும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. விவசாயிகள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளைச்சலில் அதிக அக்கறை செலுத்த வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகக்கூடியதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேச ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கின்ற தை மாதத்தில் நடக்கவிருக்கும் நற்பலன்கள்லாம் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.